இன்றைய நிறைவு செய்தியாக மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூட முர்ஷிதாபாத் வெள்ளிக்கிழமை தொழுகையெல்லாம் முடித்துவிட்டு ஒரு பெரும் கூட்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கலவரத்துக்கு ஏற்கனவே ஏற்பாடாகி வந்தது போல் கல்லெறி சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கிறது. வக்ஃப் அமெண்ட்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. அதில் பல காவல் அதிகாரிகளுக்குமே அடிபட்டிருக்கிறது. காவலர்கள் தங்களை உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் எதுன்னு தேடி அலையும் போது அங்கே இருக்கக்கூடிய மசூதிகள் தான் பாதுகாப்பான இடமா இருந்திருக்கு. காவலர்கள் அங்கே போய் ஒளிந்து கொண்டு தங்களோட உயிரையே காப்பாற்றிக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் அங்கே போய் சேவ் பண்ணியிருக்காங்க அவங்கள. ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் நிறைய ரயில்கள் சேதப்படுத்தப்பட்டதாகவும் சில ரயில் ட்ராக்கை வந்து ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணிட்டாங்க. அந்த மாப், அந்த கூட்டம் வந்து ரயில் ரயில் போகவே முடியாத அளவுக்கு போக்குவரத்தை தடை பண்ணிட்டதாகவும் செய்திகள் பதிவாயிருக்குன்னு செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில் நான் பல்வேறு கோணங்களில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஃப்ரைடே ப்ரேயர்ஸ், இன்னொன்று முஸ்லீம் மாப் சைக்காலஜி எப்படி இருக்குது அதையும் நம்ம பார்க்கணும். மூணாவது அந்த மேற்கு வங்க அரசாங்கத்துடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது. இந்த மூன்று கோணங்களையும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் முழுமையாக பல விஷயங்கள் தெரியும். நீங்கள் இப்போ இந்த செய்தி சொல்கிறீங்க, மதுரை சித்திரை திருவிழா முடிந்த பிறகு போலீசார் மீது வெறியாட்டம் அப்படிதான் செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பங்குனி உத்திரம் முடிஞ்ச பிறகு பால் குடம் எடுத்தவர்கள் குடத்தை வந்து போலீசார் மீது அடித்து போலீசார் தப்பி ஓட்டம், இந்த மாதிரிலாம் செய்தி நம்ம கேள்விப்பட்டே இருக்க மாட்டோம். எந்த இடத்துல வந்து இந்துக்கள் போய் வழிபாடு கூட்டமாக ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் போய் வழிபாடு நடத்தினாலும் கூட அங்கே முடிஞ்ச பிறகு எல்லாம் அமைதியாக கலைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களோட நோக்கம் வந்து இறைவனை வழிபடுவது நோக்கம், அது முடிஞ்ச பிறகு கலைஞ்சு போயிடுறாங்க. இதுதான் நடக்கிறது. நீங்கள் அயோத்தியிலே ராமர் கோயிலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரசேவையின் போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் அங்கே குழுமி இருக்கிறார்கள். கரசேவைக்கான அனுமதி மறுக்கப்படுகிறது. சில பேர் போய் அந்த டூமை வந்து உடைச்சாங்க. அப்புறம் எல்லாம் கைது செய்யப்படுகிறார்கள், திரும்பி போயிட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் திரும்பி போயிட்டாங்க. அப்போ திரும்பி போன யாருமே வந்து அவங்க வரக்கூடிய வழியில் நூற்றுக்கணக்கான, இன்னும் சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான மசூதிகள் திரும்பி வரக்கூடிய எல்லா வழிகளும் இருந்தது. எந்த மசூதிக்கும் ஒரு சின்ன கீறல் கூட விழவில்லை. அப்போ நோக்கம் என்ன? எல்லா மசூதியை ஒழிக்கணும்னு நோக்கம் அவங்களுக்கு யாருக்கும் கிடையாது. தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ ஹிந்துக்களுடைய நோக்கம் வழிபடுவதற்கான நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஆனால் நீங்கள் இன்றைக்கு பாருங்கள், நம்ம நாட்டில் நடந்திருக்கக்கூடிய அத்தனை கலவரங்கள், பெரும்பாலான நைன்டி நைன் பர்சன்ட் கலவரங்கள் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு கலவரம் நடக்கும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த வெள்ளிக்கிழமை தொழுகை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு நீங்களே பதில் கண்டுபிடிங்க. நான் ஒன்றும் சொல்லலை, கேள்விதான். பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க முடியும். எந்தெந்த ஊரில் கலவரம், முராதாபாத்தில் கலவரம் நடந்தது, ஆக்ராவில் பல ஊரில் நடந்திருக்கு. எல்லா கலவரங்களுமே இதுக்கு முன் நடந்த எல்லா கலவரங்களுமே வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு நடந்திருக்கின்றன. ஏன்? இந்த கேள்விக்கு நாம் விடை கண்டுபிடித்தால் நமக்கு பல உண்மைகள் தெரிய வரும். இது ஒன்று. நான் முடிச்சிட்டேன். அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஒரு பத்து ஹிந்துக்கள் ஒரு இடத்துல ஒன்றா சேர்ந்தால் அவன் அமைதியாக தான் இருக்கான். ஆனால் ஒரு பத்து முஸ்லீம்கள் ஒரு இடத்துல சேர்ந்தால் அவங்களுடைய மாப் சைக்காலஜி எப்படி மாறுகிறது?
ரெண்டு நாளைக்கு முன்னால் பாருங்கள், ஒரு நண்பர்கள் சில பேர் வந்து ட்ரெயினில் ஏறி காட்பாடி வழியாக போயிட்டுருக்காங்க. அங்கே ஒரு ஏழு எட்டு பேர் வந்து முஸ்லீம்கள் ஏறி இருக்காங்க. ஒரு வயசானவர் ஏறினாராம். உடனே என்ன பண்ணால் அபாய சங்கிலி பிடிச்சி இழுத்துட்டோம். அப்புறம் ஏறிட்டார், எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. உடனே அந்த ட்ரெயின் என்ன உடனே ஓடி வந்து யார் அபாய சங்கிலி பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லி அவர் உடனே ஃபைன் போடுவாங்க இல்லையா தேவையில்லாமல். உடனே அந்த இழுத்த அந்த ஆள் வந்து நான் தான் இழுத்தேன், பெரியவங்க அவங்க ஏறி வர வேணாமா, நீங்கள் பாரு ரெண்டு நிமிஷம் தான் நிறுத்துறீங்க. அப்போ அவர் சொன்னாரா, காட்பாடியில் ரெண்டு நிமிஷம் நடக்கும், எல்லா எல்லாத்துக்கும் அதான் ரூல்ஸு. நீங்கள் முன்னாடியே வந்து பெரியவங்க வயசானவங்க தான் முன்னாடி இருந்து படிக்கட்டு முன்னால் நின்று ஏறிக்கணும், மற்றவங்க முன்னால் பெரியவங்க ஏறட்டுமா சொல்லி சொல்லிக்கணும்னு சொல்லி கேட்ட உடனேயே அந்த முஸ்லீம்களாம் வந்து பெரிய வாக்குவாதத்துலேயும் வந்து வன்முறையில் ஈடுபட ஆரம்பித்த உடனே அந்த ட்ரெயினில் மக் மற்ற இடங்களில் இருக்கிற முஸ்லீம்கள் ஒரு நாலஞ்சு பேர் அவங்களாம் சண்டைக்கு வந்துட்டாங்க. அப்போ அபராதம் போட வேண்டிய அந்த ரயில்வே அதிகாரி தான் தப்பித்தால் போதும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு ஓடி போயிட்டாரு. அபராதம்லாம் போடலை. அப்போ முஸ்லீமுடைய மாப் சைக்காலஜி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பத்து பேர் இருபது பேர் ஒரு இடத்துல சேர்ந்தாங்க என்று சொன்னால் சட்டத்தை மீறுவது, சட்டத்தை தன் தன் கையில் எடுத்துக்கொள்வது. ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே சட்டத்தை மதிக்க மாட்டேன், ரோட்னா டிராஃபிக் ரூல்ஸை மதிக்க மாட்டேன். இது முஸ்லீமுடைய மாப் சைக்காலஜியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்காக இதை நான் சொல்றேன், புரிதலுக்காக சொல்றேன். மூன்றாவது, இந்த வயலன்ஸ் நடந்திருக்கிறது வெஸ்ட் பெங்காலில். ஒரு காலத்தில் ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம் என்று ஜம்மு காஷ்மீரை சொல்லுவாங்க. இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் கூட ஹிந்துக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்காங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் மிக மோசமாக ஹிந்துக்கள் பயத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னால் சில நடிகர்லாம் பேசுனாங்க, முஸ்லீம்கள் அச்சத்துடன் வாழ்கிறார்கள் நம்ம நாட்டில். உண்மையிலேயே ஹிந்துக்கள் அச்சத்துடன் வாழக்கூடிய ஒரே மாநிலம் வெஸ்ட் பெங்கால். ஹிந்துக்கள் வாழ தகுதியில்லாத மாநிலமாக போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஹிந்து கடைகளை சூறையாடி அவங்கள தீக்கிரையாக்கி வெறியாட்ட ஆடி இருக்காங்க. இப்போ மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, இந்த வக்ஃப் சட்ட திருத்தம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏனென்றால் எங்கள் நாட்டில் எங்கள் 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 மாநிலத்தில் பெரிய கலவரம் வருது, வயலன்ஸ் வருது, ரைட்ஸ் வருது, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால் நாங்களே இதை அமல்படுத்த மாட்டோம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவங்க சொன்ன உடனே இப்படி சொல்றாங்கன்னு என்ன அர்த்தம்? இதே போல வெள்ளிக்கிழமை அன்று ஆக்ரால ஒரு சம்பவம் நடக்கிறது. ஆக்ரால உள்ள பிரபலமான மசூதி வாசல்ல காலங்காத்தால் வந்த உடனே ஒரு பன்றியுடைய தலை வெட்டப்பட்டு மசூதி வாசல்ல கிடக்கு. உடனே அங்குள்ள முஸ்லீம்களாக சேர்ந்து பெரிய போராட்டம் பண்ற திரண்டு ஒரு வெறி வரும் இல்லையா? இம்மிடியட்டாக வந்து சிசிடிவி கேமராலாம் இது பண்ணி வித்தின் சில ஒரு மணி நேரத்துக்குள்ளாக அந்த குற்றம் செய்தவர் யார் என்பதை கண்டுபிடித்து ஒரு முஸ்லீம் தான் பண்ணியிருக்கான். கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு ஒரு முஸ்லீம் பண்ணியிருக்கான். அவனை கையும் களவுமா பிடிச்சி சிசிடிவி ஃபுட்டேஜோட அவனை பிடிச்சு கொண்டு வந்து ஆஜர்படுத்தி கலவரத்தை வராமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது யூபி அரசு. அப்போ state controlled riots, state is controlling a riot there. இங்கே state is sponsoring the riot. நீ என்ன வேணா பண்ணுப்பா, ஏன்னா என்னால் இந்த ஒன்று வந்து இந்த அரசு வந்து திசை திருப்ப பார்க்கிறது. ஊழல் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. சாரதா சிட்பண்ட்லேருந்து ஆரம்பித்து இங்கே உள்ள திமுக போல தான் அங்கேயும் ஊழலை புரையோடி போன அரசு தன்னுடைய நிர்வாக திறமையின்மையை, ஊழலின்மை, ஊழலை மறைப்பதற்காக இப்போ இந்த மாதிரி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு எல்லா மக்களும் அங்கே அந்த பக்கம் போயிட்டு இருப்பாங்க இல்லையா, சிந்தனை முழுக்க அங்கே போயிட்டு இருக்கும்ல. ஆக திசை திருப்பதற்காக மம்தா அப்படி ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. அதனால் இது வந்து பாருங்க, இன்னொரு ஒரு விஷயம், இந்த கலவரக்காரர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் சேர்ந்து ரயில் வரக்கூடிய தடத்தில் வந்து மறித்து வழி மறித்து கிட்டத்தட்ட மூணு எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து நிறுத்தி அப்புறம் வேறு ரூட்டில் ரீரூட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு எக்ஸ்பிரஸ் ரயில், மூணு பேசஞ்சர் ட்ரெயின். அதன் பிறகு கிட்டத்தட்ட பல அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் கேன்சலே பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த கலவரம்லாம் முடிஞ்ச பிறகு பல மணி நேரத்துக்கு பிறகு தான் ரயில் போக்குவரத்து சீரடைஞ்சிருக்கிறது. இது நடந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி நடந்திருக்கு என்று பார்த்தோம் என்று சொன்னால், இதுக்கு முன்னால் இதே போல் ஒரு இடத்துல ஒரு டாக்குமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க, எப்படி ரயிலை வந்து ரயில் போக்குவரத்து தடை தடை செய்யணும், எப்படி சிக்னலை வந்து கரெக்ட் பண்ணணும், இப்படி சொல்லி ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. வாய்ஸ் ஆஃப் கொரோசோன் என்று ஐஎஸ்ஐ சொல்லி டாக்குமெண்ட். அதில் சொல்லப்பட்டதை போல இந்த கனெக்டிவிட்டி எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறது, அதை பேஸ் பண்ணி ஒருத்தர் சொன்னார். அந்த கல்கத்தாவை சேர்ந்த ஒரு இமாம் ஒருத்தர் சொன்னார், சிக்கன் நெக் காரிடார் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு பகுதி தான் வந்து நம்ம வெஸ்ட் பெங்கால்லேருந்து நம்ம வடகிழக்கு மாநிலங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன நெக். அந்த இடத்த வந்து நாங்கள் துண்டித்து விடுவோம், அது துண்டிக்கக்கூடிய பிளான் எங்கிட்ட இருக்குன்ற இமாம் சொன்னார். எப்போ சிஏஏ ப்ரொட்டஸ்ட் வந்த போது நீங்கள் சிஏஏ சட்டத்தை இங்கே அமல்படுத்தினால் நாங்கள் வந்து வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து பிரித்து விடுவோம், சிக்கன் நெக் காரிடார் ஒன்றும் இல்லாமல் செஞ்சோம், சைனா எங்களுக்கு உதவி செய்யும் பேசினார். அப்போ அந்த இமாம் பேசியதற்கும் மம்தா பேசினதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். இவர் முதலமைச்சராக இருந்து என்ன பேசணும் அவர் பேசியிருக்கார், அவன் வந்து ஒரு மத தலைவராக இருந்து என்ன பேசுகிறார் அதை பேசியிருக்கிறார். ஆக முஸ்லீம்களுடைய ஒரு மத வெறி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை கடைகள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன, எத்தனை வந்து போலீஸ் வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன, பஸ்ஸஸ் எல்லாத்தையும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன, கல் எடுத்து அடிச்சிருக்காங்க, போலீஸ்காரங்களை செங்கலை வச்சு அடிச்சிருக்காங்க, போலீஸில் பயந்து போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, வெளியே வரல. பல இடங்கள்ல அடிக்க அடிபட்ட போலீஸ் மசூதியிலேயே அப்படியே கிடக்குறான், வெளியில வரமாட்டேங்கிறாங்க. வெளியில வந்தால் திருப்பி ரோட்ல என்ன கல் வச்சு நிற்கிறாங்க, என்ன கல் வச்சு அடிச்சு நான் செத்தே போயிடுவேன், இங்கேயே ஒளிஞ்சிருக்கிறேன். அப்புறம் யார் வந்து போலீஸை ரெஸ்கியூ பண்றாங்கன்னா பிஎஸ்எஃப் வந்து ரெஸ்கியூ பண்ணுது. இது செய்தி. அப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இந்த வன்முறையாளர்களை கட்டுப்படுத்த இயலாத அளவுக்கு கையாலாகாத போலீஸாக வெஸ்ட் பெங்கால் போலீஸ் இருக்கிறதா? முதல் கேள்வி. அப்புறம் இந்த வன்முறையாளர்களை இல்லை கையை கையை கட்டி போடணும்னு பண்ண முடியாது. இப்போ நம்ம இராணுவத்தை கையை கட்டி போட்டதுனால பல இடங்களில் நம்ம இழந்தோம் நேரு காலத்தில். அந்த மாதிரி போலீஸோட கையை கட்டி போடப்படுகிறதா? இந்த மாதிரி வன்முறை பண்ணுவான், கல்லெடுத்து அடிப்பான், களையெல்லாம் கொளுத்துவான், இந்துக்கள் சொத்தை சூறையாடுவான், போலீஸ் வேணா எரிப்பான், ரயிலை மறிப்பான், ஆனால் ஒன்றுமே பண்ணாத என்று வாய்மொழியாக சொல்லப்பட்டு கை கட்டப்பட்டிருக்கிறதா?
அப்படி ஒன்று இருக்கலாம் இல்லையா? அது ஒரு வாய்ப்பு. அல்லது இந்த வன்முறையாளர்கள், பயங்கரவாதிகள், இவர்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வலிமையானவர்களாக இருக்காங்களா? இன்னொரு கேள்வி. இப்படி பல கேள்வி கேட்க முடியும். இப்படி கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கு பதில் ஆம் என்றாலும் இந்த மாநில அரசாங்கம் கலைக்கப்பட தகுதியானதே. அதை மத்திய அரசு செய்யுமா என்பதை பார்க்க வேண்டும்.